அருள் மணம் கமழும் ஞான தேடல் உடைய ஓம் தீக்ஷா யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்தினுடைய 25வது ஆண்டு விழாவை மிக விசேஷமாக மகோத்சவமாக கொண்டாடி மகிழ்ந்தோம். இது நம்முடைய இந்த சேனல்ல நிறைய வீடியோக்கள் அதற்காக நாம் வெளியிட்டிருக்கிறோம். நீங்கள்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா? இப்போ இந்த 25வது ஆண்டு விழா மகோத்சவத்தை மகிமைப்படுத்த ஒரு பல்லவி, ஒரு அணுபல்லவி, 25 சரணங்கள் கொண்ட ஒரு அற்புதமான எல்லாம் நன்மைக்கே என்ற ஒரு பாடல் தொகுப்பை வெளியீடு செய்தோம். இந்த அற்புதமான பாடலை இசையமைத்து நமக்கு பாடி கொடுத்தவர் நமது சபையினுடைய ஆஸ்தான பாடகர், அருளிசை பாடகர், மரியாதைக்குரிய ஆத்ம சகோதரர் டாக்டர் திரு பிரபாகர அண்ணா அவர்களுக்கு இந்த நேரத்திலே ஒரு நன்றியை நாம் தெரிவித்துவிட்டு அடுத்த படிநிலையை நோக்கி நாம் பயணிப்போம். ஞான வேட்கை, ஞான தேடல் என்று நீங்கள் எல்லோரும் ஏதோ ஒரு குருவை தேடி செல்கிறீர்கள், இல்லை ஜீவ சமாதி தலங்களை நோக்கி செல்கிறீர்கள், அல்லது எங்காவது ஒரு இடத்தில் ஒரு தீட்சா பயணத்தை நோக்கி செல்கிறீர்கள். ஒரு பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், மகாஸ்ரீ இருப்பு நிலை என்று சொல்லக்கூடிய இந்த 5 படிநிலைகளில் ஏதோ ஒரு இடத்தில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். இதுல என்ன பிரச்சனைனா, இது நாம் சரியா என்று நமக்கு யோசிப்பதற்கே நம்முடைய பிறவி முடிந்து விடுகிறது. எனவே அன்பர்களே, நாம் சிக்கிக்கொண்ட எல்லை இது மட்டுமே சரி என்று எந்த இடத்திலும் உங்களை முடக்காமல் எல்லாவற்றிலும் சரியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை உணர்த்துவதற்காகத்தான் இந்த எல்லாம் நன்மைக்கே என்று ஒரு பாடல். இந்த பாடலில் அடிக்கடி ஒரு அழகான வரி சொல்லியிருக்கேன். இதை யாரையும் திருத்துவது இந்த பாடலின் நோக்கம் அல்ல, அல்லது யாரையும் வருத்தம் அடைய வைப்பது இந்த பாடலினுடைய நோக்கம் அல்ல. முதலில் என்னை நான் திருத்திக் கொண்டு எனது ஆத்மாவை படியேற்றக்கூடிய ஒரு ஞான பயணத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். விருப்பமுடைய வேட்கை உடைய அன்பர்கள் அருள் தாகத்தோடு பின்தொடருங்கள். ஏன்னால் இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் ஒடுக்கம் என்ற எல்லையிலிருந்து ஓங்குதல் என்ற தளத்திற்கு அழைத்து செல்வதுதான் இதனுடைய நோக்கம். இப்போ அந்த 25 ஆண்டு கடந்து நாம் 26வது ஆண்டினுடைய துவக்கத்திலே இந்த ஜனவரி மாதத்திலே நாம் இருக்கிறோம். இப்போ நிறைய பாடல்கள், அதாவது கிட்டத்தட்ட 6000 பாடல்கள், பக்தி, யோகம், ஞானம் என்ற 6000 பாடல்களை கடந்து அந்த 6000 பாடல்களில் ஞான பாடல்களை மட்டும் தொகுத்தெடுத்து சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற ஒரு விசேஷமான பதிவினை நாம் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். இந்த பதிவிலே என்னோடு கூட சேர்ந்து கனிவகை ஆய்வு நெறியாளர் டாக்டர் ஸ்ரீமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களும் உடன் ஓதி வருவது நீங்கள் எல்லோரும் அறிந்த செய்திதான்.
இப்போ நாம் அடுத்த படிநிலையை நோக்கி இந்த டைரக்ஷன், இந்த பயணம் வேறு ஒரு கோணத்தை நோக்கி பயணப்பட வேண்டும் என்ற எனது உள்ளார்ந்த வேட்கையின் பொருட்டு இன்றைக்கு விஞ்ஞானத்திலே ஒரு புதிய நுட்பம் வந்திருக்கிறது. அதற்கு பெயர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று பெயர். அதாவது AI தொழில்நுட்பம். இந்த AI டெக்னாலஜியை நாம் உள்வாங்கி அந்த டெக்னாலஜியை சிறப்பான முறையில் இயக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஆத்ம சகோதரர் திரு மகேந்திரன் ஐயா அவர்களை முன்னிலைப்படுத்தி காலக்கணக்கு என்ற ஒரு பாடலை நாங்கள் தயாரித்திருக்கிறோம். இது ரொம்ப ஒரு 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 சாதாரண விஷயம் அல்ல. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த AI technology பயின்றவங்களுக்கு தெரியும் சவுண்டு ஒரு அழகான நாதத்தோடு மிக விசேஷமான ராக பாவத்தோடு இந்த பாடல் உருவாக்கம் செய்திருக்கிறோம். இந்த பாடலை வருகின்ற 2026 தை பொங்கல் அன்று உங்கள் எல்லோருக்கும் ஒரு திவ்ய பிரசாதமாக, பொங்கல் பிரசாதமாக, நன்றி திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த பொங்கல் மகர சங்கராந்தி அன்று இந்த காலக்கணக்கு என்ற ஒரு அற்புதமான படைப்பு இது. இந்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவிலே வெளிப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். உங்கள் அனைவருடைய ஆதரவை பொறுத்து, நீங்கள் அளிக்கக்கூடிய பொருள் உதவியை கொண்டு இன்னும் செல்வம் படைத்தவர்கள் அல்லது விளம்பர நோக்கம், விளம்பரம் செய்ய வேண்டும் என்று விருப்பம் உடையவர்கள் எல்லோரும் தயவு செய்து இந்த கீழே வரக்கூடிய 9952014440 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வியாபார விளம்பரங்களை இதில் நீங்கள் அளிக்கலாம். செல்வ பலம் படைத்தவர்கள் பொருள் உதவி செய்யலாம். அல்லது இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் செய்வதன் மூலமாகவும் உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட் செய்வதன் மூலமாகவும் இந்த ஞான வேட்கைக்கு உங்களுடைய பங்களிப்பினை வழங்கி சிறப்பிக்கலாம் நண்பர்களே. இது வெறும் பொருள் தேடலுக்காக மட்டுமல்ல, இந்த பொருள் ஈட்டல் எதற்காக என்றால் அருள் ஈட்டலை அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, உங்களுடைய பங்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். காலக்கணக்கு AI என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி ஒரு இசை நுட்பத்திலே இந்த படைப்பை தயாரித்திருக்கிறோம். இதை அன்போடு எல்லோரும் கேட்டு ஆதரவு செய்து இந்த விசேஷமான தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடுவோம் என்று சொல்லி இந்த எல்லாம் நன்மைக்கே பாடலை கேட்ட அனைவருக்கும் உலக ஒளி மையத்தின் ஞான ஆசீர்வாதங்களை வழங்கி நம்மோடு தொட்டு தொடர்பில் மட்டும் காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். சகலமும் சித்தி பெறும்.